பிரதமர் மோடி அவர்கள் ஒடிசா பிரச்சாரத்துல வந்து தமிழர்களை திருடர்கள்னு சொல்லிட்டாருன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் அறிக்கை கொடுத்திருக்காரு.
அந்த எழுதி கொடுக்குறவங்க தப்பா கைட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க சொன்ன ஒரு வார்த்தை கூட பிரதமரோட ஸ்பீச் பிரதமரோட ஸ்பீச் நான் கேட்டேன் சரிங்களா? ஒடிசால அவர் உட்கார்ந்து என்ன சொன்னாருன்னு நான் கேட்டிருக்கேன்.
தொலைந்து போன சாவி தமிழ்நாட்டுல இருக்கும்,
தமிழ்நாட்டுல அவ்வளவு. அப்ப என்ன அர்த்தம்? அப்ப தமிழ்நாடு வந்து திருடன் பூமி அர்த்தமா? என்ன அர்த்தம்?
அது அப்படிதான் எடுத்துக்க முடியும்.
Right, okay, right. அப்ப ஒரு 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 பயங்கரவாதி தமிழ்நாட்டுல கைது செய்யப்படுறாரு, தமிழ்நாடு போலீஸ் கைது செய்யுது. அப்ப என்ன அர்த்தம் சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க. தமிழ்நாடு போலீஸ் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பயங்கரவாதியை கைது செய்யுது, இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க? தமிழ்நாடு பயங்கரவாத மாநிலமா மாறிடுச்சா? அவ்வளவுதான் பாயிண்ட். யார் மேல அவர்கள் சந்தேகப்படுகிறார்களோ அவர்கள் தமிழர் தொடர்புடையவர்களா இருக்கிறார் சொல்றாரு. திருடுங்கிற வார்த்தையை முதல்ல பயன்படுத்தல. ஒரு விஷயம் திருட்டுங்கிற வார்த்தையை சொல்ல அவர் என்ன சொல்றாரு? ஒரு சாவியை காணும், பூரி ஜெகநாதர் கோயிலுடைய பொக்கிஷ அறையுடைய சாவியை காணும். அது உண்மை சரிங்களா? அது உண்மை. அது காணும்னு அவங்க வந்து ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க, தேடுறாங்க. கமிட்டி போட்டாங்க. ஆளுங்கட்சியா நீங்க தான் இருக்கிறீங்க, லா அண்ட் ஆர்டர் உங்க பிரச்சனை தான், நீங்களே ஒரு கமிட்டி போடுறீங்க, நீங்களே தேடுறீங்க. அப்ப என்ன சொல்றாரு? இந்த சாவி தமிழ்நாட்டுக்கு போயிட்டதா சொல்றாங்க. தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுன்னா தமிழர்கள் எங்க இழிவுபடுத்துறதாகும்? என்ன எனக்கு புரியவே இல்லை, புது லாஜிக்கா இருக்கு இது. தமிழர்கள் எங்க இழிவுபடுத்தினாரு? தமிழர்கள் தெளிவு. அவர் சொன்ன வார்த்தை சாவி காணாம போச்சா, சாவி தமிழ்நாட்டுக்கு போயிருச்சுன்னு நினைக்கிறேன், தமிழ்நாட்டுக்கு போயிருச்சு சொல்றாங்க. இதான் அவர் பயன்படுத்தணும். தமிழ்
அல்ல, தமிழ்நாட்டுக்கு சாவி போயிருக்குன்னாவே அப்ப தொலைந்து போன சாவி, திருடு போன சாவி, அது கம்ப்ளைண்டே அப்படித்தானே இருக்கு.
ஆமா, திருடு போன சாவி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டா தமிழர்கள் திருடு எப்படிங்க அர்த்தம்? எனக்கு ஒன்றும் புரியலீங்க, எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. ஒரு ஒரு தப்பு பண்ண திருட உங்க தெருல ஒளிஞ்சுக்கிட்டாங்க, அப்ப அந்த தெருவை வந்து திருட்டு தெரு சொல்லுவீங்களா?
ஸ்டேட்மெண்ட் தான் சார். இந்த ஒடிசாவில பேசுனதா இருக்கும், உத்தரப்பிரதேசத்துல உட்காந்து சொல்றாரு இங்க இருக்கிற மக்களை வந்து தென் மாநில மக்கள் வந்து கடுமையா இழிவுபடுத்துறாங்க அப்படின்னு.
தென் மாநில கட்சிகள் நீங்க உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சா கேளுங்க, இல்லைன்னா ஹிந்தி தெரிஞ்சவங்கள்ட்ட கேளுங்க. அறவுரையா தெரிஞ்சுட்டு பேசாங்க. இந்த பதினஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாரு, கிளம்பாதீங்க. யூபியில் அவர் சொன்னது, உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வந்து நிக்கிறாங்களே இந்த கட்சிகள், இந்த கட்சிகளுடைய கூட்டணி கட்சிகள் உங்க ஊர்க்காரங்களை கேலி பண்றாங்க, அவங்க விமர்சனம் பண்றாங்கன்னு.
எங்க கேலி பண்றாங்க, எங்க விமர்சனம் பண்றாங்க
தமிழ்நாட்டுக்கு பானிபூரி விற்கிறவங்க சொன்னது யாருன்னு பார்த்தது இல்லையா? கக்கூஸ் கழுவுறவங்க சொன்னது பார்த்தது இல்லையா? கட்டடம் பண்ணு கட்ட தொழிலாளின்னு பார்த்தது இல்லையா? நீங்க இதெல்லாம் நீங்க இழிவு பண்ணதா பாக்கலையா?
சார்?
நீங்க அந்த தொழிலையும் சேர்த்து இழிவுபடுத்துறீங்க.
ரெண்டாம் ரெண்டாம் தர தலைவர்கள், மூன்றாம் தர கட்சியில இருக்கிற யாரோ ஒருத்தர் பண்ணது.
நீங்க திரு தயாநிதி திரு தயாநிதி மாறனையும் திரு ஆர் எஸ் பாரதியும் நீங்க ரெண்டாம் கட்ட மூன்றாம் தர தலைவர் நீங்க சொன்னீங்கன்னா நீங்க பேசிக்க, நான் ஒண்ணு சொல்லுவேன்.
திரு ஸ்டாலின் அவர்கள் இல்ல, நீங்க அப்படி ஹைலைட் பண்ணி என்னைய இது பண்றீங்க.
நீங்க நான் நீங்க சொன்னதான் நான் சொல்றேன். நான் யார் சொன்னாங்க சேர்த்த சொல்லிட்டேன்.
தமிழ்.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசினா கூட நான் எடுக்கல. நான் திரு ஆர் எஸ் பாரதி அவர்களையும் திரு தயாநிதி மாறன் எடுக்கிறேன். அவங்களையும் எடுக்கூடாதுன்னு சொல்லி என்ன செய்வீங்க? தலைமை நிலைய செயலாளர், எம்பி, முன்னாள் மத்திய அமைச்சர், இவங்க ரெண்டு பேரும் எடுக்கூடாதுன்னு சொல்லி நான் என்ன சொல்றேன்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.